ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா பிஸ்மில்லா பாத் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், நோட் பண்ணிங்க. ஒரு காப்படி அளவுக்கு நான் பச்சரிசி போட்டிருக்கேன்.
அரை ஒரு அரை சுண்டு வந்து துவரம்பருப்பு கொஞ்சம், பயத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு ஒரு டம்ளர் அரிசினாக்கா மூணு பங்குலேருந்து நாலு பங்கு கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்ல லிக்விடாக இருக்கும் பொங்கல். அதாவது அது இந்த பிஸ்மில்லா பாத் வந்து கொஞ்சம் ஜூஸியாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு துண்டு பெ பெருங்காயம் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள். அதுக்கு வந்து என்ன காய்கறி வேணாலும் போடலாம், நல்லாயிருக்கும். எந்த காய்கறி போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் முருங்கைக்காய் போட்டிருக்கேன். முருங்கைக்காய் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, சௌசௌவு, முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, வாழைக்காய். எங்களுக்கு இந்த காய்கள்லாம் போட்டு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். அதனால் நான் அந்த காயெல்லாம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்னென்ன காயெல்லாம் போட்டு சாப்பிட்டா பிடிக்குமோ அதெல்லாம் போட்டுக்கங்க. தக்காளி போட்டிருக்கேன். எல்லா காய்கறியும் போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மிளகாத்தூள், நம்ம என்னென்ன சாம்பாருக்கு என்னென்ன போடுவோமோ அது எல்லாமே இதுக்கு போட்டுக்கிறோம். மிளகாத்தூள், புளி எல்லாமே இதிலே ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நம்ம குக்கரை லாக் பண்ணி விசில் வர வச்சிட வேண்டியதான். உப்புலேருந்து எல்லாமே போட்டுடலாம். சூப்பராக இருக்கும் இந்த சாப்பாடு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ நெய் விட்டாச்சு. நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குக்கரை இப்போ மூடியை போட்டு நல்லா லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிட்டு ஒரு அஞ்சு ஆறு விசில் வரைக்கும் நல்லா குழைய வேகணும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இது வந்து கெட்டியமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக லைட்டாக சுடு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா லூஸ் ஆகிடும். இப்படி சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நல்லா க கடைஞ்சி விட்டாச்சு சாப்பாட்டை. கடைஞ்சி விட்டு தாளிப்பு மட்டும் நம்ம போட்டுக்குவோம். இப்போ அதில் கடுகு, காஞ்ச மிளகா போட்டு தாளித்து போட்டிருக்கேன். இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியோட ஃப்ளேவர் அந்த சாப்பாட்டுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை வந்து தட்டில் போட்டு தலையில் ஒரு கரண்டி நெய்யை ஊற்றி அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும். இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நான் தொட்டுக்கிறதுக்கு வந்து காலிஃப்ளவர் பக்கோடா வத்தல் செஞ்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம பிளேட்டில் போட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், ஒரு கரண்டி நெய்யை போட்டு அப்படியே அந்த நெய் உருகி வரும் பிளேட் பிளேட்லேருந்து சுட சுட சாப்பாட்டில் போட்டோம்னா. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ எனக்கும் ரொம்ப பசிக்குது இதை பார்த்தோன்னே. நானும் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன்.
செமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நெய்யை தொட்டு சாப்பிடும் போது. நெய்யை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் போய் சாப்பிட போகிறேன். என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, பெல் ஐக்கானையும் டச் பண்ணிடுங்க. Okay, tata.